கனடாவின் ரொரன்ரோவில் வீட்டு கழிவுகள் மறுசுழற்சி சேகரிப்பு முறையில் ஒரு பெரிய மாற்றம் ஏற்படவுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் ஜனவரி 1ஆம் திகதி முதல் டொரண்டோ நகரம் இனி நீல தொட்டி மறுசுழற்சி பொருட்களை சேகரிக்காது. அதற்கு பதிலாக சர்க்குலர் மெட்டீரியல்ஸ் என்ற தனியார் நிறுவனம் நகரம் முழுவதும் சுமார் 8,70,000 வீடுகள், பாடசாலைகள் மற்றும் பராமரிப்பு வசதிகளுக்கு மறுசுழற்சி சேகரிப்பை எடுத்துக் கொள்ளும். இதற்கமைய மாகாண விதிகளின் கீழ் மறுசுழற்சி செய்வதற்கான செலவுகள் மற்றும் செயற்பாடுகளை இப்போது சர்க்குலர் மெட்டீரியல்ஸ் கையாளும். அதே நேரத்தில் வணிக கட்டிடங்கள், நகர பிரிவுகள், மத குழுக்கள் மற்றும் நகர நிறுவனங்களுக்கான மறுசுழற்சியை நகரம் இன்னும் நிர்வகிக்கும். ஒன்டாரியோ முழுவதும் மறுசுழற்சியை மிகவும் செயற்திறனாகவும் சீரானதாகவும் மாற்றுவதே இதன் குறிக்கோளாகும். எவ்வாறாயினும் டிசம்பர் 31ஆம் திகதி வரை நகரம் மறுசுழற்சி பொருட்களை சேகரிக்கும். அதன் பிறகு டொரண்டோவில் உள்ள ப்ளூ பின் திட்டத்தை சர்க்குலர் மெட்டீரியல்ஸ் முழுமையாக கட்டுப்படுத்தும். குப்பை தொட்டிகள் தொடர்பான சந்தேகங்களுக்கு விளக்கம் பெற 311 தொடர்பு கொள்ளலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது.